அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு அமாவாசை, முன்னோர்களோட வழிபாடுங்க. இன்னொன்று சூரிய கிரகணங்க. சூரிய கிரகணம் நாளைக்கு நடைபெறுது. இந்த வீடியோவில் நம்ம சூரிய கிரகணம்னா என்ன, அது எந்த நேரத்தில் நிகழுது, அதனால பாதிக்கப்படுற பா ராசிகள் எந்தெந்த ராசி பாதிக்கப்படுது, அதுக்கு அவங்க என்ன பரிகாரம் செய்யணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது சூரிய கிரகணத்தப்ப அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மார்ச் இருபத்தி ஒம்போதுங்க சூரிய கிரகணம் நாளைக்கு தான் நடைபெறுது. ஸோ சூரிய கிரகணம்னா என்ன? அதாவது சூரியனும் பூமியும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் அமையும் பொழுது சந்திரன் பூமி ரெண்டும் சேர்ந்து சூரியனை முழுமையாவோ பகுதியாவோ மறைக்கிறதுக்கு பேரு தாங்க சூரிய கிரகணம். சூரிய கிரகணம் நாளைக்கு எந்த நேரத்தில் நிகழுது? அதாவது சூரிய கிரகணம்ன்றது வந்து இந்திய நேரப்படி மார்ச் இருபத்தி ஒம்போதாம் தேதி மதியம் ரெண்டு இருபது மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸ்டார்ட் ஆகி மாலை ஆறு பதிமூணு மணிக்கு முடிவடையுதுங்க. அதை நம்ம எங்கெல்லாம் பார்க்கணும்னு சொன்னால், அதாவது எங்கெல்லாம் நமக்கு கண்கூடாக தெரியும் சூரிய கிரகணம்னு சொன்னால், ஆசியாவில் சில பகுதிகளில் மட்டும்தாங்க தெரியும். அது எந்தெந்த பகுதினா ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிகா பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, இந்த நாடுகளில் மட்டும்தாங்க சூரிய கிரகணம் நடக்கிறது கண்ணால் நம்ம பார்க்க முடியும். அதை கண்டிப்பாக வெறும் கண்ணால் கண்டிப்பாக பார்க்கக்கூடாதுங்க. அதுக்கான சன்கிளாஸஸ் இருக்கும், அதை போட்டு நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள், அதாவது இந்த சூரிய கிரகணம் எந்த ராசிகளெல்லாம் பாதிக்கும், எந்த ராசிகளுக்கெல்லாம் பிரச்சனை நாளைக்குன்னு சொன்னால், மேசம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம் இந்த ராசிகள் எல்லாமே நாளைக்கு ஒரு சூரிய கிரகணத்தப்ப ஒரு சின்ன பரிகாரம் மட்டும் நீங்கள் பண்ணணுங்க. அது என்ன பரிகாரம்னா, சூரிய மந்திரத்தை நீங்கள் சூரிய கிரகணத்தப்ப உச்சரிக்கணுங்க. சூரிய மந்திரம் இல்லாட்டி சிவன் மந்திரம், இந்த ரெண்டையும் நீங்கள் உச்சரிக்கணுங்க. இல்லை சூரிய மந்திரம் சிவன் மந்திரம் உங்களால் சொல்ல முடியலைன்னா ரொம்ப சிம்பிளான ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மட்டுமாவது நீங்கள் சூரிய கிரகணத்தப்ப இந்த ஆறு ராசிகளும் உச்சரிச்சாகணுங்க. அதுக்கப்புறம் சூரிய கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன பரிகாரம் என்னென்னா, உங்க நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கல்லுப்பு, மஞ்சள், வேப்பிலை ஒரு அஞ்சு வேப்பிலை இதுகளை போட்டு நல்லா கலந்து விட்டு அந்த தண்ணியில் நீங்கள் குளிச்சுட்டு உங்களுக்கு பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கு போய் வழிபடணுங்க. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்க. இது எல்லா ராசிக்காரங்களுமே செய்யலாம். முக்கியமாக இந்த ஆறு ராசிக்காரங்க நாளைக்கு சூரிய கிரகணம் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக இந்த வேப்பிலை, மஞ்சள், கல்லுப்பு இதெல்லாம் போட்டு அந்த தண்ணியில் குளிச்சுட்டு கண்டிப்பாக ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சூரிய கிரகணத்தப்ப நாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது? முக்கியமாக க கர்ப்பிணியாக இருக்கிற பெண்கள் வெளியில் வரக்கூடுங்க, வெளியில் வரக்கூடாதுங்க. மற்றவங்க அப்போ வெளியில் வரலாமா?
மேக்சிமம் எல்லாருமே வெளியில் வர்றதை, அதாவது பயணம் செய்கிறத நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கிரகணத்தப்ப முடிஞ்ச வரைக்கும் ட்ராவலை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கிரகணத்தப்ப எந்த ஒரு சண்டையும் நீங்கள் போடாதீங்க. வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவு, தவறான வார்த்தைகளை விடுறது இப்படி நீங்கள் பண்ணாதீங்க. ஏன் இப்படி பண்ணக்கூடாதுன்னா, அப்போ வந்து எதிர் கிரகணத்தப்ப எதிர்மறை ஆற்றல்கள் வந்துட்டு நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்து அதிகமாக இருக்குங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது அப்படியே உங்களை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்கள் எந்த தவறான வார்த்தைகளையும் விடாதீங்க, சண்டைகள் சச்சரவுகள் போடாதீங்க. முக்கியமாக சுப காரியங்கள் எதையுமே அப்போ செய்ய வேண்டாங்க. அதாவது இப்போ பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறோன்றப்ப சூரிய கிரகணத்தை பண்ணக்கூடாது. இப்படி முக்கியமான ஏதாவது சுபகாரியங்கள் வந்துட்டு அந்த டைமில் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா எதிர்மறை ஆற்றல் அதிகமாகும். அதனால அந்த டைமில் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி சூரிய கிரகணம் நடந்துட்டு இருக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியோ ஒரு மணி நேரத்துக்கு பின்னாடியோ சாப்பிடுங்க. சூரிய கிரகணம் நடக்கிற அந்த சேம் டைமில் நீங்கள் சாப்பிட வேண்டாங்க. சூரிய கிரகணம் நடக்கும் பொழுது அதே மாதிரி வெறும் கண்ணால் நீங்கள் கண்டிப்பாக பார்க்காதீங்க. கூர்மையான ஆயுதங்கள் எதையுமே கர்ப்பிணி பெண்களோ இல்லை மற்ற பெண்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அந்த டைமில் நீங்கள் கையில் வைக்காதீங்க. ஏன்னா நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்துட்டு சூரிய கிரகணம் நடக்கும் பொழுது அதிகமாக இருக்கும், எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அதனால நீங்கள் கூர்மையான ஆயுதங்கள் பயன்படுத்தாதீங்க, தவறான வார்த்தைகளையும் பயன்படுத்தாதீங்க. அப்போ கிரகணத்தப்ப என்னதான் மேம் செய்யலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இறைவனை நல்லா வழிபடுங்க. ஏன்னா மூணுமே வந்துட்டு சூரியன், சந்திரன், பூமி மூணுமே ஒரே நேர்கோட்டில் அமையும் பொழுது நீங்கள் இறைவனை நல்ல மனதால் நீங்கள் வேண்டிக்கிட்டு சூரிய நமஸ்காரம் மாதிரி மனதால் நீங்கள் வேண்டிக்கிட்டு என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்படியே ஒரே, அது எப்படி ஒரே நேர்கோட்டில் மூணும் அமையுதோ அதே மாதிரி ஒரே நேர்கோட்டில் சிந்தனைகளை செலுத்தி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சூரிய பகவான்கிட்ட நீங்கள் கேட்கும் பொழுது நீங்கள் என்ன கேட்டாலும் அதை தரக்கூடியவராக இருக்காருங்க. அதனால நல்ல சூரியனை வேண்டிக்கங்க, மனதால் இறைவனை வேண்டிக்கிட்டு சிவனோட நாமங்களை உச்சரிங்க, சூரியனோட நாமங்களை உச்சரிங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க. நாளைக்கு சூரிய கிரகணத்தோடு சேர்ந்து அமாவாசையும் வர்றது. அமாவாசை வந்துட்டு முன்னோர்களுக்கான தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு நாள். அதுக்கான முழு வீடியோவும் தெளிவான வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, நம்ம சேனலில் தினந்தோறும் ஆன்மீக தகவல்களும் அதற்கான பரிகாரங்களும் பணப்பரிகாரங்கள் எல்லாமே நம்ம சேனலில் டெய்லி அப்லோட் பண்ணிகிட்ருக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.